வணக்கம். முழுமை அறிவு என்ற பெயரில் நாங்க தொடர் பயிற்சி வகுப்புகளை எடுத்து வருவது உங்களுக்கு தெரிந்திருக்கும். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக இந்த பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதுவரைக்கும் 110 நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. எல்லா வார இறுதிகளிலும் 3 நாள் முகாம்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சராசரியாக 30லிருந்து 60-70 வரைக்கும் கலந்து கொள்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிகளை இந்த காணொளி வழியாக அறிவிக்கலாம் என்று நினைக்கிறேன். பிப்ரவரி 28, மார்ச் 1, மார்ச் 2, பிப்ரவரி 28, மார்ச் 1, மார்ச் 2, 3 தேதிகளில் thillai senthil prabhu அவர் நடத்தக்கூடிய கவன குவிப்பு தியான பயிற்சி. thillai senthil prabhu கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாகவே தியான பயிற்சியாளராக இருந்து வருபவர். ஒரு உயர் அறிவியலாளர், தனியாக ஒரு நிறுவனம் வைத்து வெற்றிகரம் நடத்தி கொண்டிருப்பவர். ஆனந்த சைதன்ய அறக்கட்டளை என்ற பெயரிலே மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தை நடத்தி ஆண்டுக்கு பல நூறு குழந்தைகளுக்கு தொழில்திறன் வளர்ப்பு பயிற்சியையும் கல்வி உதவிகளையும் வழங்கி வருபவர். ஒரு முக்கியமான கல்வியாளரும் கூட. இந்த பயிற்சி எதற்காக என்றால், நம்முடைய கவனத்தை குவிக்காமல் நம்மால் இதையும் கற்றுக்கொள்ள முடியும். நம்ம பலர் என்ன நினைக்கிறோம், பிஸியா இருக்கும்னு நினைக்கிறோம். பிஸியா இல்லை, சிதறண்டு கிடக்கும். ஒன்றையுமே கவனிக்காம ஒண்ணுல இருந்து இன்னொன்னுக்கு தாவிட்டு இருந்தீங்கன்னா நீங்க உண்மையில எதையுமே செய்யலை, உண்மையில உள்ள ஒண்ணுமே போகல. ஒரு விஷயத்த உண்மையிலேயே நீங்க ஆழ்ந்து பயிலணும்னா குறைந்தது 2-3 மணி நேரமாவது கவனத்தை குவிக்கணும். அது இன்றைக்கு சாத்தியமே கிடையாது பலருக்கும். 40 நிமிடமாவது நீங்க கண் எடுக்காம ஒன்றை செய்தீங்கன்னா தான் உள்ள அதுல ஈடுபடுது. முதல் 15 நிமிடம் அது சிதறிட்டு தான் இருக்கு, அதுக்கப்புறம் தான் உள்ளே நீங்க போவீங்க. 40 நிமிடமாவது முழு கவனத்தில் ஒன்றை செஞ்சு அது உங்களுடைய உள்ளத்தில் செல்லும், நினைவில் நிற்கும், உங்களுடைய ஞானமாக மாறும். அதுக்கு நடுவில் 5 தடவை SMS பார்த்தீங்க, 5 தடவை வாட்ஸ்அப் பார்த்தீங்க, 3-4 முறை கண்ணை தூக்கி அங்கே இங்கே பார்க்குறீங்க, நடுவில் வேற ஏதோ செய்றீங்கன்னா எதுவுமே உங்கள்கிட்ட போகலை, அது நேர விரயம் மட்டும்தான். இதுதான் படிப்பில், தொழிலில், தனிப்பட்ட ஆன்மீக அறிவு முன்னேற்றத்திலெல்லாம் நம்மளை மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைய செய்கிறது கவன குவிப்பின்மை தான். இந்த கவன குவிப்பின்மைங்கிறது ஒரு பெரிய சிக்கல். இது எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
கடந்த 100 ஆண்டுகள்ல அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கக்கூடிய துறை ஊடகம், மீடியா. குறிப்பாக முதல்ல அச்சு ஊடகம், அதுக்கப்புறம் டிஜிட்டல் ஊடகம், அதுக்கப்புறம் இணைய ஊடகம். இது ஒவ்வொன்றுமே முந்தைய ஊடகத்தை விட 10 மடங்கு ஆற்றல் கொண்டவை. இந்த ஊடகங்களை எல்லாம் கையில வச்சிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா விளம்பரம் தான். அச்சு ஊடகமே விளம்பரத்தை ஓடிட்டு இருந்தது, தொலைக்காட்சி விளம்பரத்தை ஓடிட்டு இருந்தது, இன்டர்நெட் முழுக்க முழுக்க விளம்பரத்தால் தான் ஓடுது. அப்ப விளம்பரம் கொடுக்கிறவங்களுக்காக தான் அது இருக்கே வழியே செய்திகளை பரிமாறுவதற்காக இல்லை. ஆகவே செய்திகளை கொடுக்குறோம், பொழுதுபோக்கை கொடுக்குறோம் சொல்லி உங்களை உள்ள இருக்கிறது உங்க மேல விளம்பரத்தை கொடுக்கறதுக்காக தான். அப்போ உங்களை ஒரே விஷயத்துல நீ குவிஞ்சிருந்தீங்கன்னா அந்த விளம்பரம் பயனுள்ளது இல்லை. அந்த விளம்பரம் உங்களை சிதறடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு யூடியூப் பாருங்க, அதுக்குள்ள எவ்வளவு விளம்பரத்தை அவங்க கொண்டு சொல்கிறான்னு பாருங்க. அதிகமான விளம்பரம் நீங்க பார்க்க பார்க்க தான் அவனுக்கு ரெவன்யூ. அது அதிகமான விஷயங்களை நீங்க சிதறடிக்கணும், உங்களை கவனம் குவிக்க விடக்கூடாது. ஆகவே விளம்பரங்கள் உங்களை சிதறடிச்சுக்கிட்டே இருக்கு, 5-5 நிமிஷமா சிதறடிச்சுட்டே இருக்கு. இதுக்கப்பால நமக்கே இந்த சிதறல் இருக்கு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணியை இந்த ரூம் முழுக்க பரப்பணும்னா அந்த தண்ணி என்ன ஆகும்? உடனே ஆவியாயிடும். அதுபோலதான் நமக்கு இருக்கிறது இவ்வளவு நேரம் தான், இவ்வளவு கவனம் தான். அதை உலகம் முழுக்க நம்ம பரப்பணும்னா என்ன ஆகும்? நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது கொஞ்சம், நம்ம செய்ய வேண்டியது கொஞ்சம். ஆனால் தெரிஞ்சுக்க தேவையில்லாதது, தெரிஞ்சு செய்ய வேண்டியது இல்லாதது எல்லாமே நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். யோசித்து பாருங்க, ஒரு தனி மனிதன்ட்ட உலகத்துல எல்லா மூலையிலிருந்து எல்லாரும் பேச முடியும்னாலே அவன் என்ன பண்ண முடியும்? அத்தனை வாட்டி அவன் பேசி முடிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு நாள் ஓடி போயிடும், ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஆகவே நம்ம சிதறண்டுட்டே இருக்கும். 20ஆம் நூற்றாண்டுடைய 28ஆம் நூற்றாண்டுடைய மிகப்பெரிய சிக்கலே சிதறல் தான். சிதறடிக்கப்படுறீங்க, துண்டு துண்டா நொறுக்கப்படுறீங்க. இதிலிருந்து எப்படி மீள்வது என்பதுக்கு உலகம் முழுக்க கண்டடையப்பட்ட வழி என்பது யோகம், தியானம் தான். அதற்கு பல வழிகள் இருக்கின்றன. யோகத்திலேயே பல முறைகள் இருக்கின்றன. பௌத்த யோக முறை ஒன்று இருக்கிறது, விபாசனா என்பதற்கு பெயர். பௌத்தத்திலேயே வேறு சில யோக முறைகள் இருக்கின்றன. இந்திய யோக முறை இருக்கிறது, பதஞ்சலி யோக முறை. பௌத்த யோகம், பதஞ்சலி யோகம் ஆகியவற்றை எல்லாம் கலந்து உருவாக்கப்பட்ட நவீன யோக முறைகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு நவீன யோக முறை தான் thillai senthil prabhu அவர்கள் கற்பிக்கிறார். இந்த யோக முறை உங்கள் மனதை நீங்க பார்க்க வைக்குது, உட்கார்ந்து உங்க மனதை அவதானிக்க வைக்குது. அந்த உங்க மனசை நீங்க பார்த்ததுல என்ன நடக்குதுன்னு பார்க்க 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 எப்படி நீங்க சிதறுண்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுவே உங்களுக்கு துணுக்குரலை உருவாக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க தொகுக்க ஆரம்பிப்பீங்க. அப்புறம் தங்களை தோத்துக்கிறதுக்கான நுண்பையான பயிற்சியில அது கொடுக்குது. சரி, இந்த பயிற்சியில ஆன்லைன்ல கத்துக்கலாமா? கத்துக்கலாம். ஆனால் அதனால பெரிய பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஆசிரியர் கண் முன்னால் இருக்கணும்.
உங்களுக்கு அவரை தெரியுமாங்கிற பிரச்சனை கிடையாது. அவருக்கு உங்களை தெரியணும். அவர் உங்களை வழிகாட்டணும். அவர் உங்கள்கிட்ட கற்பிச்சு உங்களை கவனிக்கணும். அவர் ஒரு ஆசிரியர் கண் முன்னால் தான் இதை செய்யணும். இல்லைன்னா அதுக்கான பிரயோஜனம் கிடையாது. தகுதியான ஆசிரியராக இருக்கணும். வெறுமே ட்ரிக்குகளை மட்டும், அந்த வழிமுறைகளை மட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுக்க எல்லா விஷயத்திலையும் கூட வரக்கூடிய ஒரு ஆசிரியர் தான் சரியான முறையில தியானம் சொல்லிக் கொடுக்க முடியும். உலகத்துல வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் அவர் நீங்க ஷேர் பண்ணணும், அவர்கிட்ட பேசணும். அப்ப பெரிய நம்பர் ஒரு 5000 பேருக்கு ஒரு ஆசிரியர் இருக்க முடியாது. குறைவான எண்ணிக்கையில் தான் அவர்கிட்ட ஆசிரியர் இருக்க முடியும். குறைவான எண்ணிக்கையில மாணவர் இருந்தால் தான் அவரால் ஏதாவது கவனிக்க முடியும். ஆகவே தான் தில்லை செந்தில் பிரபுவுடைய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நாங்கள் நடத்தி வருகிறோம். நாங்கள் உத்தேசித்தது தத்துவம், இலக்கியம் என்ற கேள்வி. ஆனால் அதை நடத்தணும்னா இந்த கவன குவிப்பு தேவைங்கிற நினைச்ச பிறகுதான் இவரை உள்ள கொண்டு வந்து இந்த பயிற்சிகளை கொடுக்க ஆரம்பிக்க அது மிகப்பெரிய அளவில் தேவையா இருக்கு, பயனுள்ளதா இருக்குன்னு கண்டடைஞ்சு அதை முன்னெடுத்துட்டு இருக்கோம். இந்த பயிற்சிகள் வழியாக இளைஞர்கள், கல்வி கற்கக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல போனா பள்ளி லெவல்ல இருக்கக்கூடியவங்க கூட தங்க கவனத்தை குவிக்க முடியும். கவன குவிப்பு இல்லை எதையுமே செய்ய முடியாது, படிக்க முடியாது, புரிஞ்சு கொள்ள முடியாது, நினைவுல நிற்காது, நினைவு பெட்டகம் காலியாகும். ஒருவனுடைய அறிவு என்பது என்ன? அறிவு என்பது நினைவு தான். படித்த நினைவில் என்ன, அறிவு இல்லைன்னு அர்த்தம். நிறைய படிக்கிறோமா, எதுவும் நினைவில் நிற்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். அப்ப எதுக்கு படிக்கணும்? நாம் படித்த எல்லாமே எனக்கு நினைவில் இருக்கு. நண்பர்களே, 26,000 பக்கங்கள்ல பெண்முரசு என்ற பேர்ல மகாபாரதத்தை திருப்பி எழுதியிருக்கேன். முழுக்க நினைவில் இருந்தா எழுதி. அதன் பிறகு சில தகவல் பிழைகள் மற்ற விஷயங்களை பிற எடிட்டர்கள் சரி பண்ணியிருக்காங்க. ஆனால் பெரும்போது நினைவில் தான் எழுதி, புத்தகத்தை ரெஃபர் பண்ணி எழுதலை. ஏன்னா என் மூளை அவ்வளோ கூர்மையாக தான் அதில் இருந்திருக்கு, மூளையை தொகுத்து கொண்டிருக்கேன். அந்த மாதிரியான ஒரு தீவிரமான குவிப்புள்ளவர்கள் தான் அறிவியலாளர்களாகிறார்கள், கல்வியாளர்களாகிறார்கள், வெற்றி பெற்ற தொழில் முனைவராகிறார்கள், நிர்வாகிகள் கூட அப்படிப்பட்டவர்கள். உங்களால் எவ்வளவு நேரம் கூர்ந்து ஒரே விஷயத்தை செய்ய முடியுங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் தான் நீங்க யார் என்பது. ஆகவே தான் இந்த பயிற்சிகளை கொடுக்குறோம். கூடுதலாக இந்த பயிற்சிகளுடைய இன்னொரு முக்கியத்துவம் என்னவென்றால், இவ்வளவு நம்ம சிதறடிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? நம்ம தூங்கணும்னா நம்ம அதெல்லாம் ஆஃப் பண்ணணும், இல்லை நம்ம மீண்டும் தூங்காது. அந்த தூக்கம் இன்றைக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. நான் தத்துவ பயிற்சிகளை கொடுக்க ஆரம்பிக்கும் போது தூக்க சிக்கல் உள்ளவருக்கு தத்துவம் போய் சேர்றதில்லைன்னு கண்டுகொண்டேன். ஆகவே தான் தில்லை பிரபுவுடைய உதவியை நாடினேன். ஏன்னா இன்னைக்கு 10-11 மணி வரைக்கும் இன்டர்நெட்ல ஏதாவது நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, மனம் அடங்க மாட்டேங்குது. ஆகவே எதையோ சின்ன சின்னதாக ஷார்ட்ஸ் பார்க்குறாங்க, எங்கேயாவது உதிரி உதிரி 1 செகண்ட் 2 செகண்ட் 1 செகண்ட் இப்படி இருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க. 11 மணிக்கு உங்களுக்கு தூக்கம் மாதிரி வரும். ஆனால் 12:30 1 மணி 2 மணி வரைக்கும் தூக்கம் தள்ளி போடுவீங்க. ஏன்னா மனம் அடங்கலை. நீங்கள் படுத்தீங்கன்னாலும் மனம் ஓடிக்கிட்டே இருக்கும். மறுபடியும் 1 மணி நேரம் ஓடும் மனம், 1.5 மணி நேரம் மனம் ஓடும், தூங்க முடியாது. அப்போ காலையில் 8, 9 மணிக்கு எந்திரிப்பீங்க. எந்திரிக்கும் போதும் கண்ணு வீங்கி இருக்கும், வாய் உலர்ந்து இருக்கும், மனம் டயர்டாக இருக்கும். திரும்பி படுக்க தூங்கணும்னு தோணும். காலை எழும்போது உற்சாகம் எப்படி எழுறீங்களா இப்படி எழுதுறீங்களாங்கிறதான் பிரச்சனை. சோர்ந்து இன்னும் கொஞ்சம் படுக்கணுமா வேண்டாமான்னு ஒருத்தர் எழுந்தா நான் காலை அவர் ஒண்ணுமே செய்ய போறது. ஒப்பேத்தலாம், மூளை ஷார்ப்பாக இருக்காது. காலை எந்திரிச்சு நேரடியாக வந்து உட்கார்ந்து உங்களால் வேலை செய்ய முடியுமா? உங்களுக்கு தீவிரமான வேலை தொடர்ந்து உடனடியாக 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, 6:10க்கு அதி தீவிரமான ஒரு வேலைக்குள்ள நுழைய முடியுமா? உங்க நல்லா தூக்கம் இருக்குங்க. அதுக்கு how to shut down your மைண்ட்ங்கிறதுக்கு முக்கியமான பதில் என்பது யோகாந்தான், தியானம் தான். அதை தான் thillai senthil prabhu அவர்கள் அளித்து வருகிறார். பிப்ரவரி 28, மார்ச் 1, 2 தேதிகளில் இந்த வகுப்புகள் நடக்க போகுது. நீங்க அதுல பங்கு கொள்ளலாம். இந்த வகுப்புகளில் நீங்க பங்கெடுக்கணும்னா மின்னஞ்சல்ல எந்த வகுப்புல கலந்து கொள்றாங்க அப்படின்னு தெரிவிச்சு programsvishnupuram@gmail.com, programsvishnupuram@gmail.com எங்க மின்னஞ்சலுக்கு ஒரு மின்னஞ்சல் செலுத்தணும். அதற்கு பதில் அளிப்போம். விரிவான தரவுகள் உங்களுக்கு அளிப்போம். இது 3 நாள் வகுப்பு. வெள்ளி காலை 10 மணிக்கு தொடங்கி ஞாயிறு மத்தியானத்தோட முடியும். திங்கட்கிழமை அலுவலகத்துக்கு செல்லலாம். ஈரோடு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மலை தங்குமிடத்துல இந்த வகுப்பு நடக்கின்றன. அது ரொம்ப குறிப்பா மலை தங்குமிடம். ஏன்னா முழு கவனத்தோடு இதே கல்வியை கற்கணும்னு ஆர்வத்தோடு வரக்கூடிய மற்றவர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இதை பற்றி நன்கு தெரிந்த ஒரு ஆசிரியர் கூட அமர்ந்து விவாதித்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முறை இது. ஒரு கிளாஸ் கிடையாது, சொற்பொழிவு கிடையாது, ஒரு மாடர்ன் கல்வி கிடையாது. அந்த இடமும் முக்கியம், அந்த சுற்றம் முக்கியம், அந்த ஆசிரியர் முக்கியம். ஆகவே இதன் பொருட்டு கற்கணுன்னு கிளம்பி வரவங்களுக்கு தான் இது சரியா இருக்கும். ஆனா வருகிறவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை திறப்பாகவும் ஒரு பெரிய தொடக்கமாக இது அமைங்கிறது இந்த 2 ஆண்டுகள்ல இதுக்குள்ள வந்து சென்ற ஒரு 1000க்கும் மேற்பட்டவர்களால நிரூபிக்கப்பட்டது. உங்களையும் வரவேற்கிறோம்.